வணக்கம் சொந்தங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனல்ல வீடியோவே வர வர ஒழுங்காவே போடுறது இல்ல. அது எனக்கே நல்லா தெரியும் பார்த்துக்கிடுங்க. அது மட்டும் இல்ல, ஸ்டோரியும் கொஞ்சம் டல்லாக தான் கொண்டு போறேன்னு எனக்கும் தெரியும். ஆனா என்ன பண்றது, என் நிலைமை அப்படி இருந்துச்சுல. நம்ம சொந்தங்கள்ல பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கோம் நமக்கு வந்து கால் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு. கிட்டத்தட்ட 4 மாசம் ஆயிடுச்சுல. இப்போதே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. மாவு கட்டு போட்டிருந்தோம்ல, அது ஃபுல்லாக வந்து கழட்டியாச்சு. இப்போ ஓரளவுக்கு நான் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து மறுபடியும் இப்போ சென்னைக்கே வந்துட்டேன். அதனால தான் இந்த வீடியோ வந்து சரியாவே போட முடியல பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம சென்னைக்கு வந்துட்டோம்ல, ஓரளவுக்கு நடக்கவும் ஆரம்பிச்சிட்டோம். அதனால இனி வந்து நம்ம சேனல்ல கண்டிப்பா வந்து வீடியோ வந்து நல்லபடியாக கொண்டு போவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஸ்டோரியை வந்து கொஞ்சம் புது புது கேரக்டர்லாம் இறக்கலாம்னு இருக்கேன். முன்ன மாதிரி இல்லாம இப்போ கொஞ்சம் ஸ்டோரி நல்லா போவோம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய அன்பு அதுவும் நமக்கு எப்போ தேவை பார்த்துக்கிடுங்க. இனி மட்டும் டெய்லி சேனல்ல கண்டிப்பா வந்து பார்த்துக்கிட்டா 7:30 மணிக்கு வீடியோ வந்துடும் டான்னு. சரிங்களா? மறக்காம பாருங்க நண்பர்களே. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
ஐயோ மணி என்ன 8 ஆகுது. இம்புட்டு நேரமா படுத்து உறங்கிவிட்டேன். ராத்திரியில தூக்கம் வராம உருண்டு உருண்டு படுத்து கிடந்தேன். இப்ப பார்த்தா 8 மணி வரைக்கும் தூங்கிட்டு கிடக்கனே. இவ்வளவு நேரமா தூங்கிட்டே இந்த மறி குழந்தை வந்து எழுப்பவே காணோம். அச்சோ ராத்திரி மறி குழந்தை கூட சண்டை போட்டோம்ல, கோமா சாப்பிடாம படுத்துக்கிட்டாலே. அதனாலதான் ஒருவேளை என்னை காலையில எழுப்பலையோ. ஆபீஸ்க்கு வர நேரமாச்சே. சரி ஆளு தான் கிடப்பா, போய் சமாதானம் படுத்திக்கிடுவோம்.
கேக்க, மாமா ஊர்ல இருந்து எப்ப வராரா? ஏதாவது சொன்னாரா?
இல்லட்டி எதுவும் சொல்லல பாத்துக்க, நானும் எதுவும் கேட்டுக்கல. ராத்திரி கூட போன் போட்டார்ல, எப்படி இருக்கீங்க அங்க எப்படி இருக்கு எல்லாம் நல்லவரும் கேட்டாரு. நானும் சொன்னேன். அதுக்கப்புறமாட்டிக்கு எதுவும் சொல்லிக்கல. அவரும் வந்து பாத்தீங்கன்னா எதுவும் சொல்லிக்கல, நானும் எதுவும் கேட்டுக்கல. விடு, அவருக்கு எங்க இருந்தா சந்தோஷமா இருக்குன்னு தோணுது அங்க இருக்கட்டுமே. அவர் மனசுக்கு ஊர்ல இருந்தா தான் நிம்மதியா இருக்கும். இங்க என்ன சும்மா நமக்காக தான் வந்து இருக்காரு. எப்படியும் ஊருக்கு போயிருக்காருல, மாச கணக்குல இருந்துட்டு தான் வருவாரு. அதனாலதான் நானும் வந்து எதுவும் கேட்டுக்கல. அவருக்கெல்லாம் ஊர்ல இருந்ததையும் சந்தோஷமா இருக்கும். அங்கனே இருக்கட்டும் விடு, அவருக்கா வரணும்னு தோணும்போது வருவாரு. நாம எதுவும் கேட்டுக்க வேணாம்.
சரிங்க.
ஆமா எங்க யாரையும் காணோம், மணியும் காணோம், மறி குழந்தையும் காணோம், அது சின்ன பொண்ணையும் காணோம்.
அவங்க இன்னும் ரூம்ல இருந்து ஏந்திரிச்சு வரலையே. அந்த சின்ன பொண்ணு மட்டும் வந்து நல்லா வந்து பொங்கலை வந்து சுட சுட நெய்யை போட்டு செஞ்சு உடனே மூக்கு பிடிக்க வந்து தின்னுபிட்டு மறுபடியும் போய் ரூமுக்குள்ளே அடைஞ்சுக்கிட்டான். அவளுக்கு என்ன வேலை? இந்த வீட்டுல ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. ஆனா வேலை வேலைக்கு சாப்பிட்டு மட்டும் கரெக்டா வந்துருவா. எங்கிருந்து தான் மாப்ப பிடிச்சி வந்தாலும் தெரியல. நான் அப்பதே முந்திரி பருப்பை நெய்யில போட்டு வரைச்சிட்டு கிடைக்கி வாசனை பிடிச்சிட்டு நேரம் வந்துட்டா பாத்துக்கிடுங்க. வந்த உடனே முதல் ஆளா 3 தட்டு பொங்கலை முக்கி விட்டு போயிட்டான்.
எட்டி சாப்பிட்ற விஷயத்துல இப்படியே சொல்லாத பத்திக்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல நம்ம வந்து இன்னொருத்தங்களுக்கு கொடுக்குறோம், அது எவ்வளவு பெரிய புண்ணியம். சாப்பாடு போடுறதுக்குலாம் இப்படி வயிற்றுச்சல் படக்கூடாது பாத்துக்க.
இந்த பாருங்க, நான் ஒன்றும் வைத்து திருப்பறல. வரவங்களுக்கு போறவங்களுக்குலாம் சாப்பாடு போற அளவுக்கு நம்ம ஒன்றும் வசதியானவங்க கிடையாது. இதுல போதா வரைக்கும் இவ வீட்டிலே வந்து உட்காந்து கிடக்கா. இவ யாரு என்ன எதுவும் ஒரு விவரமும் தெரிய மாட்டேங்குது. உங்க மாமனை வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிறான். ராத்திரி கூட ஏதோ பிரச்சனை போல அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும்.
இங்க பாருடி, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். அவளுக்குள்ள பேசிப்பாங்க முடிச்சுக்கிடுவாங்க. நமக்கு எதுக்கு அதெல்லாம் வேண்டாத வேலை. அடுத்தவங்க விஷயத்துல நீ தலையிடாத அம்பிட்டுதியா. என்னதான் மவனா இருந்தாலும் மருமகளுக்கும் அவனுக்கும் பிரச்சனைனா நாம அதில் தலையிடுறது நல்லபடியா இருக்காது பாத்துக்க.
எனக்கும் தெரியுங்க, மற்ற விஷயத்துல நான் அனாவசியம் மூக்கு நுழைக்க மாட்டேன், உங்களுக்கே தெரியும்ல. அவங்க அப்படி சண்டை போட்டுக்கிறது என் கண்ணு முன்னாடி நடக்கும்போது நான் பசாம கம்முன்னு இருப்பேனா சொல்லுங்க? என்னமோ. ஆனா இந்த சின்ன பொண்ணாலதான் ஏதோ பிரச்சனை நடக்கிற மாதிரி எனக்கு தோணுது பாத்துக்கங்க. இவ யாரு என்னன்னு கேட்டு முதல்ல அவ வீட்டுக்கு அனுப்பி விடுங்க.
அதெல்லாம் மணி பாத்துக்கிடுவான். அவன் தான் சொல்லிட்டான்ல எதுவும் கேட்க கூடாது பேசக்கூடாதுன்னு. அதனாலதான் நானும் அமைதியா இருக்கேன். விடு.
சரி நீங்க சாப்பிடுங்க, பொங்கலை சூறு ஆடிடும் போல இருக்கு. முதல்ல சாப்பிட்டு முடிக்க அப்புறம் பேசுவோம்.
நீ சாப்பிட்டியா?
நீங்களாம் சாப்பிடாம நான் எப்போக்கே சாப்பிட்டுருக்கேன். இன்னும் மணி எந்திரிச்சு வரல, மருமகளும் எந்திரிச்சு வரல. ராத்திரி லேட்டாக தூங்கிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் வந்து சாப்பிடட்டும், நான் அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
ம். இருந்தாலும் இந்த மாதிரி குழந்தைக்கு இவ்வளவு கோவம் இருக்க கூடாது. இன்ன வரைக்கும் ரூம் பக்கம் வந்து எட்டி பார்த்தால பாரு, குடிக்கிறதுக்கு ஒரு காப்பி கூட கொண்டாந்து கொடுக்கல. ஆபீஸ்க்கு வேற நேரம் ஆகுது, ஹஸ்பண்ட் எழுப்பி நேரமா அனுப்பிவிடுவோம் ஏதாச்சும் ஒரு எண்ணம் இருக்கா? இவ்வளவு என்ன பண்றதுன்னே தெரியல. குட் மார்னிங் அம்மா அப்பா.
பாம்பள மணி வா, பொங்கல் தான் செஞ்சிருக்கேன், உட்காந்து சாப்பிடு.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன காலையில இருந்து ஒரு காப்பி கூட என் ரூம் பக்கம் வரல? ஏண்டா காப்பி வரலன்னா அதுக்கு என்ன கை காலா இருக்கு நடந்து வர்றதுக்கு? உனக்கு வேணா நீ தான் எந்திரிச்சு வந்து குடிக்கணும், இல்லாட்டி யார்ட்டாச்சும் கேட்டு வாங்கி குடிக்கணும். அதை விட்டு நீ ரூம்ல படுத்து கிடந்துட்டு காப்பி வரல நீங்க வந்து சட்டம் சாச்சிட்டு இருக்கியா?
சும்மா இருக்க நீங்க வேற. காப்பி வரலன்னா என்னப்பா, அதான் காலையில டிஃபன் இருக்குல்ல, சாப்பிடு. பொங்கல் தான் செஞ்சிருக்கேன், உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. முந்திரிலாம் வறுத்து போட்டு நிறைய போட்டு நெய்யெல்லாம் ஊற்றி செஞ்சிருக்கேன் பாத்துக்க.
அதை நீங்க சொல்லணுமாமா? வாசனை வச்சே கண்டுபிடிச்சிட மாட்டேன். நல்ல மணக்க மணக்கல வாசனை வர்றது. சீக்கிரம் போடுங்க, பசி எடுக்குது. காலையில காப்பி வேற குடிக்காதது இன்னும் வயிறு கவா கவான்னு சொல்லுது.
சரிட்டா. ஆமா எங்க ஊ பொண்டாட்டி இன்னும் ஆளை காணோம், தூங்குறாளா? சாப்பிடு.
ஏமா இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? மறி குழந்தை இன்னும் வரலையா?
ஆமாடா தமிழ் தான் சொன்னேன், இப்போ இங்கிலீஷ்லேயே பாடம் படிச்சுட்டு கிடக்கே. இன்னும் மருமக எந்திரிச்சு வராம கிடக்கலே. ராத்திரி நான் லேட்டாக தூங்குனீங்களா என்னமோ, அதனால தான் நேரம் ஆயிடுச்சோ. எப்போ நேரத்தமா எந்திரிச்சு வந்துட்டு காலையில அடுப்படியில நின்று சமைச்சிட்டு கிடப்பா. இன்னைக்கு ஆளையே காணுமே. அசதியில தூங்குறாளா இல்ல உடம்பு ஏதாச்சும் முடியலையாமா?
ஏண்டா அம்மா அத்தனை முறை கேட்டுட்டு இருக்கு, நீ என்ன அப்படியே வாயை பொண்ணு பாத்துட்டு கிடக்க? பதில் சொல்லு, என்ன உடம்பு உடம்பு சொல்லி அந்த பிள்ளைக்கு? ஆபீஸ் லீவ் போட்டு ஆஸ்பத்திரிக்கு வேணா கூட்டிட்டு போ. எப்பா அதுல ஒண்ணும் இல்லப்பா. அது வந்து என்ன இது இப்படி சொல்றாங்க? அவ ரூம் உள்ள இல்லையே, ஆள்ல இருப்பான்னு பார்த்தா ஆள்லயும் இல்ல. சரி தமிழ் கட்டில இருப்பா பார்த்தா அங்கேயே இல்ல, சாப்பிட இடத்துல இல்ல, எங்க போனாலும் தெரியலையே. காலையில நானும் பார்க்கவே இல்ல. ஒருவேளை வீட்டுல இல்லையா இல்ல வெளியே எங்கேயாச்சும் போயிருக்காளா? இவங்களுக்கு தெரியும், வெளியே எங்க போக மாட்டாளே. இவங்க என்னடா நம்மள இத்தனை கேள்வி கேட்கறாங்களே.
அடி என்னடா குச்சு குச்சுன்னு தனியா பேசிட்டு இருக்க? உன் பொண்டாட்டி எங்க தூங்குறாளா என்ன, உடம்பு முடியலையா என்ன?
அவன்கிட்ட கேட்கறதுக்கு நீயே போய் பாத்துட்டு வரலாம். போய் அந்த பிள்ளைக்கு என்னாச்சுன்னு போய் பாத்துட்டு வா, போ.
சரிங்க நானே போய் பாக்குறேன்.
ஏம்மா ஒரு நிமிஷம், அது வந்து அவ ரூம்ல இல்ல.
ரூம்ல இல்லையா? அப்ப அவ வேற எங்க இருக்கா? காலையில நான் அவளை பார்க்கவே இல்லையாடா.
ஏம்மா எனக்கும் தெரியலம்மா, காலையில இருந்து நானும் பார்க்கல. எந்திரிச்சது லேட்டு வரியா, அவ இங்கதான் எங்கனாச்சும் வேலை செஞ்சுட்டு இருப்பான்னு நினைச்சி. ஆனா நீங்க இங்கேயும் பார்க்கலன்னு சொல்றீங்களே, அவ ரூம்லயும் இல்லையே.
என்னடா சொல்ற? மறி குழந்தை வீட்டுல இல்லையா? அப்போ நானும் பார்க்கலையே.
அடே மணி, என்னடா நடக்குதுங்க? காலையில இருந்து அந்த பிள்ளைய காணோம். எப்போ வீட்டுக்குள்ளே கிடக்கிற பிள்ளை இன்னைக்கு வீட்டுல இல்லைன்னா என்ன அர்த்தம்? உன்னை நம்பி வந்த பொண்ண பாத்துக்கிற லட்சணம் இதுதானா? சொல்லுடா. இல்லப்பா, அது வந்து ரூம்ல தான் ராத்திரி இருந்தா, அதுக்கப்புறமா அது வாய மூடா. என்ன பேச்சு இது? ரூம்ல தான் இருந்தா ஹால்ல தான் இருந்தான்னு சொல்லிக்கிட்டு உன் பொண்டாட்டியே நீ தான் பொறுப்பா பாத்துக்கணும். அது கூட உன்னால முடியாதா என்ன? சொல்லு பாப்பா. காலையில இருந்து அந்த பிள்ளை காணாம சொல்லுதா. ஒழுங்கு மாதிரி எங்க இருக்கானே போய் பாருங்க போக. சரிப்பா, நான் போய் அக்கம் பக்கத்துல பாத்துட்டு வரேன்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. எப்பவுமே வீட்டுக்குள்ளே இருக்கிற பிள்ளை எனக்கு காணுமே.
அப்படி இல்ல ஒண்ணும் இல்ல, நீ பயப்படாத சரியா? இங்கதான் பக்கத்துல எங்கேயாவது கடைக்கு போயிருப்பாளோ, இல்ல எங்கேயாச்சும் கோயிலுக்கு ஏதாவது போறதுக்காண்டி கிளம்பி போயிருப்பா.
இல்லைக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இது வரைக்கும் எங்கேயுமே அவ தனியா போனது இல்லையே. அப்படி இருக்கையில அவ எப்படி சொல்லாம கொள்ளாம போயிருப்பா சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, அக்கம் பக்கத்துலயே அவளுக்கு அவ்வளவு பேசுவோம், யார்கிட்டயும் பேசுனது கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ளே தானே அடைஞ்சு கிடப்பா. இப்ப காணுமே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதுக்கு நான் அக்கம் பக்கத்துல போய் விசாரிச்சுட்டு வரேன்.
சரி, நானும் பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு கடைக்கு எங்கேயாவது போயிருக்காலும் போய் பாக்கறேன்.
சரிங்க.
முதல்ல அழுகிய நிப்பாட்டுமா, அந்த பிள்ளைக்கு ஒண்ணும் ஆயிருக்காது சரியா? இங்கதான் எங்கேயாச்சும் கிடப்பா.
எனக்கு என்னமோ தப்பா போடுது. எல்லாத்துக்கும் காரணம், எல்லா பிரச்சனை காரணம் எனக்கு தெரிஞ்ச அந்த வீட்டுல இருக்காளே சின்ன பொண்ணு அவதியா. அவ எனக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் அன்னில இருந்து பிரச்சனை மேல பிரச்சனை புருஷன் பொண்டாட்டிக்குள்ள. ராத்திரி கூட பிரச்சனை தான் தெரிஞ்சு கொடுங்க. நான் அவ்வளவு பேசி சமாதானப்படுத்தி மணி அனுப்பிவிட்டேன். ஆனா கடைசியில என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இப்போ அந்த பிள்ளைய காணோம். எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க. பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா?
ஏடி பைத்தியக்காரி, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? இது ஒன்றும் அவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் இருக்காது. நீ வேணா பாரு, பக்கத்துல தான் எங்கேயாச்சும் யாரு கூடயாவது பேசிட்டு கிடப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்துல மணியை அவளை கூட்டிட்டு வந்துருவா. நான் போய் எதுக்கும் பக்கத்துல இருக்கிற கடையில எல்லாம் பார்த்துட்டு வரேன்.
என்ன இந்த பொண்ணு இப்படி பண்ணிவிட்டாளே? என்னதான் பிரச்சனை இருந்தாலும் மனசு விட்டு யார்ட்டாச்சும் பேசியிருக்கலாம். மாமியார்காரி நான் இந்த வீட்டுல குத்துக்கள் மாதிரி ஒட்டி கிடக்கி மனசு விட்டு என்கிட்ட பேசணும்னு இந்த மாதிரி குழந்தைக்கு தோணுச்சா பாரு. ஆளவே காணுமே காலையில இருந்து. இப்போ என்ன செய்யறது, எங்க போனான்னு தெரியலையே, பயமெல்லாம் கிடக்கு. கண்டிப்பா அவ எங்கன்னு வெளியே போயிருக்க மாட்டா, எனக்கு நல்லா தெரியும். இம்புட்டுனால ஏ அத்தை அத்தைன்னு சொல்லி என் காலையே சுத்திட்டு வந்து கிடந்தவ இன்னைக்கு காலையில இருந்து காணாமல கிடக்கா. உன் மனசெல்லாம் பதறதே. கடவுளே, என் மருமவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. அவ நல்லபடியா வீடு திரும்பி வந்துடணும். அவ கிடைச்சிடணும். கடவுளே, நீ அருள் புரியணும். ஏட்டி மறி குழந்தை மாமியாருக்காரி நான் கிடக்கனே, என்கிட்ட ஒரு வார்த்தை மனசு விட்டு பேசிருக்கலாமே, இப்படி காணாம போயிட்டியாட்டி.